நல்லா கொரட்டை விட்டு தூங்குதான் பாரு. படிக்க சொன்னா எரும மாடு பத்து வருஷமாக ஒரு ரெண்டு அரியர் கிளியர் பண்ண முடியல. நல்லா தூங்குது எரும மாடு. படிக்க சொன்னான் இது எங்கே உருப்பட போகுது? விடிய காலம் என்னது கொஞ்சம் ஒப்பான எந்திரா தைலி.
இப்போ என்ன உசுப்பெல்லாம் எந்திரிக்க மாட்டான், நடிச்சுக்கிட்டு எந்திரிக்கணும். சோறு நீங்க எந்திரிக்கட்டும் பாத்துக்கிறவனே.
என்ன பாத்தி முத்து மாப்பிள்ள, எந்திரா எந்திரா, கபடி மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா. வாடா எந்திரா, சிக்கே சைட் போக மாடா கபடி மேட்சுக்கு வாடா எந்திரா.
என்ன மச்சான், கிச்சா மச்சான், என்ன கபடியா? இந்தா இரு இரு, ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.
இவ்வளோ நேரம் என்ன உசுப்பு உசுப்புன்னு எந்திரிக்க மாட்டேன்ட்டு ஒப்ப முண்டை கபடி சொன்னு வேகமா எந்திரிக்கான். முதல்ல ஒன்னே போல டேய் கிச்சா நில்றா, ஒன்னே போல முதல்ல. சரி மாப்பிள்ள அப்புறம் வரேன் நான், மாமா கோவமா இருக்காரு, அப்புறம் வரேன் மாப்பிள்ள.
எப்பா ஒரே ஒரு மேட்ச்ப்பா, கபடி மேட்ச் விளாண்டு வந்துடுறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்புறம் எல்லா வேலையும் கேட்குறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா, போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
இவ்வளோ நேரம் எழுப்புன்னு தூங்கி கிடந்து கள்ளப்பையில திருட்டு பையில கபடி உதச்சி கொண்டு வருவனே. வீட்டில் விடுறா கபடி விளையாடும் போது இது விளையாண்டு போது வீட்டில் விடுறா. நான் இப்போ மூட்டத்துக்கு போயிட்டு வருவேன், சட்டை எட்டெல்லாம் மாற்றிட்டு இப்போ மூட்டத்துக்கு போயிட்டு வருவேன். இங்கே இல்லையே ஒப்பானாலும் உன்னை துவைச்சு புரண்டதை வச்சு கொண்டு வருவேன். இப்போ தான் கை உடஞ்சிருக்கு, இங்கே கபடி விளையாடுவேன் போயிட்டு வருவேன். இப்போ முது உரிச்சிரும் உரிச்சு வீட்டில் இல்லாட்ட.
போமா வேணாமா? கிச்சா வேற வெயிட் பண்ணுவாரே, மச்சான் வேற கூப்பிட்டு போயிட்டாப்புல. எங்க அப்பா வேற எப்படி சொல்றாரு, ஓடிடுமா எப்படி போயிட்டு வந்தா எப்படி அடி நம்ம கொண்டு வருவாங்கடா. ஏ கபடியோட போயிட்டு வண்டி, மாமாட்ட சொல்லிடு, தெரியாம ஓடி போயிட்டு வரேன்டி. மாமாட்ட சொல்லிடு, நான் கபடியோட போயிட்டு வந்துடுறேன், சரியா? வீட்டுல இருக்கு. சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க, படாத இடத்துல பற்றாம பார்த்து விளையாண்டு வாங்க. இவளுக்கு இவ பிரச்சனை, நம்ம போயிட்டு வருவோம். சொல்லியாச்சு, ஒரு கடமை சொல்லியாச்சு, சரி போயிட்டு வருவோம். மச்சான் கிச்சா அந்த வந்துட்டையா, வெயிட் பண்ணியா?